அரிசி, சிவப்பரிசி, உளுந்து, கடலை, பயறு. சி
ஆனால் இப்போ நேச்சுரலாக இதெல்லாம் உள்ளீடாக நாங்கள் போட்டு இதை தயாரிக்கிறோம். இதால் பாதிப்பில்லை முடிக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து உள்ளூர் தயாரிப்புகள், ஆரோக்கியமான உள்ளூர் வீடுகளிலே வச்சு ஒரு ஃபேக்டரியை ரன் பண்ணுறாங்களுக்கு
ஓ வீடுகளிலே பெண்கள் ஒரு சுய கைத்தொழில் ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி.
எங்கள் புத்தகங்கள் பாருங்க, ஈழத்து புத்தகங்கள் எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இலங்கை புத்தகம் மட்டும்தானே இதுக்குள்ள? ஆ, இலங்கை புத்தகங்கள் மட்டும்தான் பாருங்க எங்கள் புத்தகங்கள். மல்லி கோப்பியை இருபது ரூபாவுடன் சொல்லிட்டுருங்க. மல்லி கோப்பி இருபது ரூபா தாங்க குடிப்போம். அச்சயம் மல்லி கோப்பி.
வணக்கம். நாங்கள் அட்சயம் ஃபுட்ஸ் கிளிநொச்சி கனாபுரத்திலிருந்து. நாங்கள் வந்து தானியங்களை அடிப்படையாக கொண்ட உணவுகள், அதாவது மா வகைகள் மற்ற அதிலிருந்து தயாரிக்கிற உடனடியாக உண்ணக்கூடிய சத்து மா வகைகள் அதெல்லாம் செய்கிறோம். இதில் வந்து எந்த ரசாயன கலப்புகள் எதுவுமே இல்லை. ஒரு வயதுக்கு மேற்பட்ட எல்லாருமே இதை உண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த எக்ஸிபிஷனில் பங்கு பெற்றிருக்க நோக்கம் வந்து எங்களோட உற்பத்திகளை இன்னும் கூடின ஆட்களை கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது, அது இந்த நன்மையில அவையும் பரவணும்ன்றது. அதுக்காக நாங்கள் இந்த மூணு நாளும் விலைக்கழிவு அடிப்படையில் இதை கொடுக்குறோம். போஷான்னு சொல்கிறது அரிசி, உளுந்து, முட்டை, நல்லெண்ணெய், சீனி இது கலந்து மற்ற வாசத்துக்கு ஏலக்காய் தூள் பாவிச்சிருக்கிறோம். இது கலந்து அப்படியே வறுத்து செய்திருக்கிறோம். அப்படியே உண்ணலாம்.
இது எப்படி இது சாப்பிட்றது?
இது நீங்கள் நேரடியாக உண்ணலாம்.
இது தண்ணி விட்டு கரைச்சி கலக்கி
தண்ணி ஒன்றும் போட்டு கரைக்க தேவையில்லை. நீங்கள் அப்படி நேரடியாக உண்ணலாம். உங்களுக்கு அப்படி பிறகு கிடைக்கும் அப்படி என்று நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால், இல்லை உங்களுக்கு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி அல்லது சூடான பாலும் கலந்து செய்யலாம், குழைக்கலாம்.
தண்ணி பரவாயில்ல. இதுக்கு என்னென்ன உள்ளடக்கங்கள் இருக்குது இதில்?
இதுக்குள்ள சிவப்பரிசியும் மற்றது உளுந்தும் இருக்கு, தானியம் வேண்டாம். மற்றது நல்லெண்ணெய், சீனி, முட்டை இவ்வளோ இருக்கு.
ஆ ரைட். இது எவ்வளோ? கால் கிலோ எவ்வளோ ஆகுது? ஓகே.
இது கால் கிலோ நானூற்றி ஐம்பது அடித்த விட நாங்கள் நானூறுரூவா கொடுக்குறோம். வெஜ்ஜி போஷா இதுவும் உடனடியாக உண்ணக்கூடிய ஒரு தானிய கலவை தான். இதில் வந்து அரிசி, சிவப்பரிசி, உளுந்து, கடலை, பயறு, சீனி, நல்லெண்ணெய், மற்ற பசுப்பால் கலந்துருக்கிறோம்.
ஆ ஆ
மற்ற வாசத்துக்கு ஏலக்காய் தூள் போட்டிருக்கிறோம். இப்போ இது வந்து
இது வந்து ஒரு வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் எல்லாரும் சாப்பிடலாமே.
எல்லாரும் சாப்பிடலாம்.
சின்ன பிள்ளைகள் கூட இதை விரும்பி சாப்பிடணும்னா நீங்கள் ஏதாவது பழம் ஒவ்வொரு நாளும், இப்போ ஒரு நாளைக்கு வாழைப்பழம், ஒரு நாளைக்கு ஆப்பிள் பழம், அப்படியே பழங்களை அதை சின்னதாக கட் பண்ணி போட்டு சாப்பிட்டீங்கன்னா பிள்ளைகள் இன்னும் கூட விரும்பி சாப்பிடுவேன்.
ஆ ஆ ரைட். இது பாருங்க, இங்கே இந்த மூன்று நாளும் ஆஃபரில் போடுறீங்களா?
ஓ, மூன்று நாளும்.
இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
அதாவது உங்களுக்கு வெளியில நீங்கள் இந்த விலைக்கு வாங்கலாம், எம்ஆர்பியில் வாங்கலாம்.
ஆ
இந்த மூன்று நாளும் நீங்கள் குறைஞ்ச விலையில அது.
இது இது எவ்வளவு? கால் கிலோ தானே இது?
ஓ, எல்லாம் இருநூற்றம்பது கிராம்.
இருநூற்றி ஐம்பது. விலை எவ்வளவு?
இது நானூறுரூவா. இது அடித்த விலை. இதை நாங்கள் முந்நூற்றம்பது கொடுக்குறோம்.
முந்நூற்றம்பது கொடுப்பீங்க. ரைட்.
இதை இதே இந்த இதுலேயே பெரிய சைஸில் இருக்கும். ஒரு கிலோ எழுநூற்றம்பது கிராம் அந்த சைஸ் எல்லாம் இருக்கு.
ஆ அஞ்சலை இருக்கு பாருங்க. இப்போ இந்த பேக்கெட் உடைச்சி எத்தனை நாளுக்கு அப்படியே வச்சிருக்கலாம்?
இது வந்து ஓ இது வந்து உடைச்ச பேக்கெட்னு சொன்னால் அதில் லொக் பண்ணக்கூடிய இது இருக்குது.
சிலது காற்று போகிற மாதிரி அப்படியே இருக்குமல்லோ.
சரியா?
ஆ ரைட் ரைட்.
உடைச்சி வச்சிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கிழமைக்குள்ள நீங்கள் சாப்பிட முடிச்சிங்கன்னா நல்லா.
சாப்பிட்டு முடிக்கலாம். ஆ ரைட். இது என்ன இது ஆட்டாமா?
ஸோ ஆட்டாமா இருக்குது. நானூறு கிராம் பேக்கெட்டும் இருக்குது. அதே நேரம் அங்கே ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவும் இருக்குது.
ஆ பாருங்க, இதுலேயும் வந்து இங்கே வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கணும். அஞ்சு வீதத்துல இருந்து இருபது வீதம் முடியும். இந்த மூன்று நாள் மட்டும் தானே இது என்ன?
இந்த மூன்று நாள் வரதான்.
இந்த கொம்பனி பாருங்க, அச்சயம் ஃபுட்ஸ் வந்து கனகரம் கனகபுரம் கிளிநொச்சி எல்லாம்.
வறுத்த சிவப்பரிசிமா, பச்சை அரிசிமா, ஆட்டாமா, மற்ற யாழ்ப்பாண ஸ்டைலில் செய்த கறித்தூள், மற்ற இந்த எக் போஷா, வெஜ்ஜி போஷா, மல்லிக்கோப்பி.
ஆ
நாங்கள் மல்லிக்கோப்பி முண்டைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். சாம்பிள் செய்து ஒரு இருபது ரூபா மிக குறைஞ்ச விலையில கொடுத்து கொண்டிருக்கோம்.
இப்போ நானும் அந்த மல்லிகை குடிச்சா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் நாங்கள் குடிக்கிற மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான எந்த விதமான கெமிக்கலும் இல்லாத ஒரு மல்லிகோபி. வயிற்றுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. ஒரு உடனடியாக தயாரித்து குடிக்கிறோம். நல்ல ஒரு சிறப்பான செயல் தான். நீங்களும் இந்த மூன்று நாளுக்குள்ளே முந்துங்கோ. மூன்று நாளும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போய் கொண்டிருக்குது. வாங்க வாங்குங்கோ, ஆரோக்கியமான வாழ்வை நாங்கள் எல்லாரும் வாழ்வோம். ஆமாம், வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆ சொல்லுங்கள் உங்களோட தயாரிப்புகளை பற்றி.
ஓ, நான் வந்து laundry liquid, Vim liquid, Comfort, Lysol அதுகள் உற்பத்தி செய்கிறேன். அதோட கூட இப்போ ஷாம்போ தயாரிக்கிறோம். சீயக்காய் ஷாம்போ, கத்தாழை ஷாம்போ, செம்பருத்தி ஷாம்போ, ஒனியன் ஷாம்போ இருக்குது. நேரடியாக உள்ளீடு நாங்கள் அதுக்கு போட் போட்டிருக்கிறபடியாக முடிக்கு ஆரோக்கியமும் இருக்குது. அதை வளர்ச்சி அடைய ந ஜனங்கள் நன்மை பெறுறாங்க. என்னோட இவ்வளோ காலமும் நம்ம கெமிக்கலில் தான் இருந்திருக்கிறோம். ஆனால் இப்போ நேச்சுரலாக இதெல்லாம் உள்ளீடாக நாங்கள் போட்டு இதை தயாரிக்கிறோம். இதால் பாதிப்பில்லை, முடிக்கு நிறைய ஆரோக்கியம் இருக்குது. வென்று ஆக்கள் நிறைய பேர் பயனடைஞ்சு எங்கள்கிட்ட இப்போ ஃபோன் மூலமாக, ஆன்லைன் மூலமாக எல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொண்டிருக்கேன்.
உங்களோட தொடர்பு கொள்றா உங்களோட நம்பரை சொல்லுங்கள்.
தொடர்பு கொள்கிறேன்னு சொன்னால் சைபர் ஏழு ஏழு அறுபத்தி ரெண்டு பதினஞ்சு அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினா உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம்.
எந்த இடத்துல வச்சு செய்கிறீங்க? உங்களோட இடம்
நான் எங்களோட இடம் வந்து கல்வெள்ள சண்டிலிப்பாய்.
சண்டிலிப்பாயில். என்னென்ன தயாரிப்புகள் இருக்குது? செம்போ
ஷாம்போ, மற்றது விம் லிக்விட், விம் எல்லாம் இருநூறுவா அரை லிட்டர்.
துவைக்கிற இது ஆ வெளியில சொல்லுங்க அது. ஆ
லோன்ட்ரி லிக்விட்டும் அரை லிட்டர் இருநூறுவா. கம்ஃபர்ட் இருக்குது, அதுவும் கால் லிட்டர் இருநூறுவாய் கொடுக்குறோம். மற்றது லைசோல் வீடு மொப்பன்றது இருக்குது, அரை லிட்டர் இருநூறுவாய் கொடுக்குறோம். ஷாம்போ எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா அடித்த விலை. ஆனால் இன்றைக்கு இந்த இதில் நாங்கள் இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு வரோம். இரண்டா ஜனங்களுடைய நன்மை கருதியும் அவங்க எல்லாரும் இதை பயனடைய வேணுமென்றதுக்காக. அடுத்தது இன்னொரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறோம். விம்மோ நீங்கள் லோண்ட்ரி லிக்விட் எடுக்கிறதா இருந்த அரை லிட்டரில் அது வந்து ஐம்பது ரூபா வெட்டி நாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த விற்பனையில் நாங்கள் கொடுக்குறதுக்கு இருக்கிறோம்.
சரிம்மா, நன்றி.
Thank you.
உள்ளூர் தயாரிப்புகள், ஆரோக்கியமான உள்ளூர் தயாரிப்புகள் எல்லாம் இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் உங்களோட யாழ்ப்பாண தயாரிப்புகள். இது எவ்வளோ ஆகாது? அஞ்சூறுரூவா. லிக்விடுகள்
ஒரு லிட்டர் நானூறுரூவா, விம் நானூறு.
இந்த
குட் ஈவினிங் காய்ஸ், நாங்கள் ஒமேகா இன்டர்நேஷனல் இங்கே ஜஃப்னா எக்ஸ்போல நாங்கள் வந்திருக்கோம். உங்களுக்கு தேவையான கைத்தொழில் பாவனைக்கு தேவையான அனைத்து வித இந்த மிஷின்ஸ் இருக்கு எங்கள்கிட்ட. உதாரணத்துக்கு நீங்க இதை மாவு அரைக்கிறதுக்கு, மற்றது அரிசி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி மிஷின்ஸை யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த இந்த மிஷினை பொறுத்தவரையில ஒரு ஒரு ஹவருக்கு டென் டு ஃபிஃப்டீன் கிலோஸ் இது உங்களுக்கு யூஸ் பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி இது சிங்கிள் பேஸ் யூஸ்லேயும் இருக்கு, த்ரீ பேஸ் யூஸ்லேயும் இருக்கு. பொதுவாக வீடுகளில் நாங்கள் வந்து யூஸ் பண்றது என்ன, சிங்கிள் பேஸ் கரண்ட்டை தான் நாங்கள் பொதுவாக யூஸ் பண்ணுவோம். மற்றது கைத்தொழிலுக்கு தேவையான, இப்போ ஒருத்தர் சாதாரண ஒருத்தர் கைத்தொழில் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னோன்னு சொன்னோம்னா இந்த மிஷின்ல இருந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு அவருக்கு ஏழுமாகும்.
புதுசாக கை தொலைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. ஏழு இது மோட்டர் கரண்ட் தானே?
ஓ, இந்த மோட்டார்ஸ் வந்து three horse power single phase.
இது வேற மோட்டர்.
மற்ற சாதாரணமா ஒரு பெண் ஒன்று, ஒரு சாதாரண பெண் ஒன்று பாவிக்கிறதுக்கும் இந்த மெஷின்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் எங்களுக்கு.
ஆ என்னென்ன பொம்பளை ஆகலோ
ஓ, எங்களோட கம்பெனிஸ் அப்போ அதாவது நாங்கள் கிளம்புல இருக்கோம், டெக்னிக்கல் ஜங்ஷன். ஆனா நீங்க கிளம்புலே வந்து எடுக்கணும்னு சொல்லி எந்த ஒரு தேவையும் எந்த இதுவும் இதாக தேவையில்லை. நீங்க ஜஃப்னாலே எடுக்கலாம்.
எங்கே எடுக்கலாம்?
ஜஃப்னால வருடா என்டர்பிரைசஸ், மற்றது ஆர்க் என்டர்பிரைசஸ், அந்த எங்களோட டீலர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி மெஷின் எடுக்கலாம். மற்றது இந்த மெஷினுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ், மற்ற அதுக்கான சர்வீஸ், நீங்க எந்த இதுவும் பயப்பட தேவையில்லை. அது உங்களுக்கு ஜஃப்னாலே நீங்க எடுத்துடலாம். அதுக்காக வேண்டி கிளம்புக்கு வர தே வர்றதுக்கோ எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்க ஜஃப்னாலே அதுக்கான தேவை எடுக்கலாம்.
இது இது என்ன ப்ரைஸ் எவ்வளோ இது?
இதை நாங்க இங்க இந்த த்ரீ டேஸ்க்குள்ளுக்கு நாங்க சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட், அதாவது அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு நாங்க இந்த மெஷின் வச்சிருக்கோம். இந்த மெஷினை எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த த்ரீ டேஸ்க்குள்ளுக்கு.
இது இது என்ன இது என்னது?
இந்த மெஷின் இதே தான், இதே பர்பஸ் தான் யூஸ் பண்றேன்.
ஆ
ஆனா இது high quality, best in best. நான் இதை இதாக்கல்ல, பெஸ்ட் இன் பெஸ்ட் மெஷின்ஸ். அதாவது இந்த தண்ணியா இருக்கிற ஒரு அரிசியை கூட இது நல்லா பவுடர் பண்ணி தரும்.
அரை
இந்த மெஷின்ஸ் வந்து இதுல தான் யூஸ் பண்றது.
இது இது என்ன இது?
மத்த இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா சஃப் கட்டுற இந்த மாடு, இந்த அனிமல்ஸுக்கு தேவையான, மிருகங்களுக்கு தேவையான இந்த புல்லுகளை அரைக்கிறதுக்கு இந்த சஃப் கட்டர் நாங்க யூஸ் பண்றது.
ஆ ரைட். அது எவ்வளோ அது?
இது நாங்க பெஸ்ட் இந்த இந்த த்ரீ டேஸ்க்கு நாங்க ஸ்பெஷல் பிரைஸ் போட்டிருக்கோம் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட், அதாவது எண்பத்தையாயிரம் ரூபாய்.
எண்பத்தையாயிரம் ரூபா.
ஓ மூணு நாளைக்கு மட்டும்தான்.
இந்த மூணு நாளுக்கு மட்டும்தான். ரைட் ரைட்.
மற்றது இதை விட எங்களுக்கு பெரிய பெரிய மிஷின்ஸ், அதாவது நாங்க மெயின்லி வந்து இந்த இந்த ஃபீல்ட்ல ரைஸ் மில் மிஷின்ஸ் தான் நாங்க மெயினா சப்ளை பண்றது. உதா நீங்க பாக்கணும்னு சொல்லி சொன்னோம்டா இந்தா இருக்கு ரைஸ் மில்லுக்கு தேவையான மெஷின்ஸ், மற்ற ரைஸ் மில்லுக்கு தேவையான ரப்பர் ரோலர்ஸ், மற்ற பெரிய பெரிய இப்ப பெரிய மிஷின்ஸ் வந்து எங்கள்கிட்ட இருந்து இருக்கலாம்.
அப்புறம்
நாங்க இந்த இண்டஸ்ட்ரியில சுமாரா நாற்பத்தஞ்சு வருஷமா நாங்க இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கோம்.
ம்
இந்த ஒரு forty five years fifty fifty years எங்களுக்கான இந்த ஹிஸ்டரி பேக்கப் கொண்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான மிஷின்ஸை வந்து பார்த்து எடுக்கலாம்.
இதுக்கு வாரண்டி இருக்கா அப்படி?
ஓ நாங்க வாரண்டி வந்து பொதுவா மெஷினுக்கு மெஷின் டிஃபரன்ஸ் ஆகும்.
ஆ
இப்போ இந்த மாதிரி மிஷின் சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுப்போம். பெரிய மிஷின்ஸ் சொன்னா ஒன் இயர் வாரண்டி கொடுப்போம். வாரண்டியை பத்தி நீங்க எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த மாதிரி மிஷின்ஸ்க்கான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எங்களுக்கு சரியான குறவு. அப்படி வந்தாலும் உங்களுக்கு ஜஃப்னா எடுக்கலாம், இல்லாட்டி எங்களை கான்டாக்ட் பண்ணி நான் அதுக்கான ஆளா நாங்க அனுப்பி விட்டுருவோம்.
அதிகமாக இது வீடுகள்லேயே வச்சு ஒரு ஃபேக்டரியை ரன் பண்ணுறாங்களுக்கு நல்ல ஒரு
ஓ வீடுகள்லேயே வச்சு பொதுவா இப்ப சாதாரணமா இப்ப ஒரு ஒரு வீடுகள்லேயே பெண்கள் ஒரு சுய கை தொழில் ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி மிஷின்களை யூஸ் பண்ணலாம்.
நல்ல பெஸ்ட்டாக இருக்கும்.
எந்த ஒரு பயமும் இல்லை. சாதாரணமா பிளக்ல யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான மணி ஏர்ன் பண்ணலாம்.
ரைட், நன்றி.